சதி கொண்ட மடந்தையர்தம் மயலிற் குதி கொண்ட மனத்தனெனக் குறியேல் மதி கொண்ட நுதற் குற மங்கை குயந்துதி கொண்டு மணந்தருள் தூயவனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோல் செலுத்த அப்படின்னா நியாயமாக நடக்கிறது. எந்த சூழ்நிலையிலையும் என்ன நடந்தாலும் சரி, நான் உண்மையாகவும் நியாயமாகவும் இருப்பேன். இந்த பாட்டு எதுக்குன்னா, வெற்றி, சத்தியமான வெற்றி வேணும் அப்படின்னா இந்த பாட்டை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து உங்களை தீய வழியிலையும் இல்லை தீய சிந்தனையிலையும் இல்லை அநியாயத்தின் பக்கமாகவும் பொய்மை பக்கமாகவும் போகாமல் பார்த்துக்குவார். இந்த பாட்டை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா, இந்த பாட்டை சொன்னால் வெற்றி சத்தியம் அப்படின்றது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து நிறைய பேரை கவனிச்சிருக்கேன். என்னன்னா, எங்க எனக்கு சனி திசை நடக்குது, ராகு திசை நடக்குது, கேது திசை நடக்குது, என்னென்னமோ சொல்கிறாங்க. சரிங்க, அந்த அந்த ஒன்பது கிரகமும் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வேலை என்ன, நமக்கு கெட்டது செய்யறதா? சத்தியமாக கிடையாது. அவங்க வேலைன்னா அவங்க வேலை அவங்க வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வேலை என்ன, நாம் எப்பயோ செஞ்ச தீய கர்மா, நாம் வந்து ஏதோ தப்பாக மற்றவங்களுக்கு நினச்சிருக்கலாம், தப்பாக வாய் பேசினால மற்றவங்கள ஹர்ட் பண்ணியிருக்கலாம், அதாவது மனசை கஷ்டப்படுத்தியிருக்கலாம், இல்லை நம்மளோட செயல் வந்து நம்மளை அறியாமலே மற்றவங்களுக்கு கெட்டதும் பண்ணியிருக்கலாம், இல்லை தெரிஞ்சு கூட சில பேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும்போது அதுக்கு வந்து அவங்க என்னன்னா பதில் திருப்பி, நீங்கள் என்ன தூக்கி போடுறீங்களோ அதுதானுங்க திருப்பி வரும். நாம் வந்து என்னன்னா, நான் தூக்கி போடுறது வந்து கசப்பாக இருக்கணும், ஆனால் அவர் எனக்கு திருப்பி வர்றது வந்து இனிப்பாக இருக்கணும்னா அது நடக்கவே நடக்காது. சரிங்களா? புளிய மரத்துலேருந்து நல்ல இனிப்பான மாம்பழம் காய்க்கவே காய்க்காது. நாம் என்னத்தை தூக்கி போடுறோமோ அதுதான் நம்மக்கிட்ட திரும்பி வரும். இதுதான் சத்தியம். இப்போ நாம் வந்து எந்த சூழ்நிலையிலுமே நீதியாகவும் நல்லபடியாகவும் உண்மையாகவும் வாழ்ந்துட்டோம் அப்படின்னா முருகன்கிட்ட வேண்டணும், அப்போ எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நான் வந்து நீதியமானா இருக்கணும், உண்மையானவனா இருக்கணும் அப்படின்னும் போது நமக்கு வந்து தோல்வின்றது சத்தியமாக கிடையாது, உண்மை மட்டுமே கிடைக்கும். இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோல் செலுத்த. நீங்கள் வந்து ஒரு பதவி உயர்வு வேணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பகுதி அந்த அந்த பதவிக்கு தேவையான உண்மையும் நேர்மையும் உங்ககிட்ட இருந்தா முருகன் வந்து உங்களுடைய பதவியை ஏற்று உங்களை அரசனாக்கக்கூடிய தன்மை இந்த பாடலுக்கு உண்டு. மந்திர சொற்கள் கொண்ட பாடல். மிக்க நன்றி.